அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யாமுல் கலிபல் குலுப் சபித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலைபெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு சொர்க்கத்தை கடமையாக்கக்கூடிய நான்கு காரியங்கள். மறுமை நாளில் இறைவன் வழங்கும் உயர்ந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள இவ்வுலகில் நாம் செய்ய வேண்டிய பல நற்காரியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இச்சமுதாயத்திற்கு தெளிவுபடுத்தியுள்ளார்கள். இந்த நற்காரியங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அன்பு தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக சொர்க்கத்தை கடமையாக்கும் காரியங்களை தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அவற்றை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று உங்களில் நோன்பு நோற்றிருப்பவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இன்றைய தினம் உங்களில் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார் என்று கேட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இன்றைய தினம் ஓர் ஏழைக்கு உணவளித்தவர் உங்களில் யார் என்று அவர்கள் கேட்க, அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இன்றைய தினம் ஒரு நோயாளியை உடன் உடல் நலம் விசாரித்தவர் உங்களில் யார் என்று கேட்க, அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த மனிதர் இவை அனைத்தையும் மொத்தமாக செய்தாரோ அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை என்றார்கள். இதனை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நோன்பு நோற்றல், நோயாளியை நலம் விசாரித்தல், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல், ஏழைக்கு உணவளித்தல் என்ற நான்கு காரியங்கள் ஒரு மனிதரிடம் ஒரு நாளில் ஒரு சேர நடந்துவிட்டால் அவர் சொர்க்கத்திற்கு போவது உறுதியாகிவிடும். எனவே இந்த நான்கு காரியத்தையும் செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த நான்கு நல்லறங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் தனித்தனியாகவும் சிறப்பித்து கூறப்படுகிறது. அதில் முதல் விஷயம் நோன்பு. நோன்பை பற்றி நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இறைவனுக்கு செய்கின்ற வணக்கங்களில் அவனுக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய காரியங்களில் முக்கிய இடம் வகிப்பது நோன்பு. மறுமை நாளில் வழங்கு கூலி வழங்கும் போது இதற்குரிய கூலி தனி சிறப்பு பெற்றிருக்கும். இறைவனே இதற்குரிய கூலியை வழங்குவான். மேலும் நோன்பு நோற்றிருக்கும் போது நம் வாயில் ஏற்படும் துர்வாடையை மிக உயர்ந்த கஸ்தூரி வாடைக்கு ஒப்பாக அல்லாஹ் கூறுகின்றான். நோன்பு பாவங்களில் இருந்து காக்கின்ற கேடயமாகும். எனவே நோன்பாளி கெட்ட பேச்சுகளை பேச வேண்டாம், முட்டாள்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். யாரேனும் அவருடன் சண்டைக்கு வந்தால் அல்லது ஏசினால் நான் நோன்பாளி என்று இருமுறை கூறட்டும். என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த இறைவன் மேல் ஆணையாக, நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாவிடம் கஸ்தூரியின் வாடையை விட சிறந்ததாகும். எனக்காக நோன்பாளி தமது உணவையும் பானத்தையும் இச்சையையும் விட்டு விடுகிறான். நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன். ஒரு நன்மை என்பது அது போன்ற பத்து மடங்குகளாகும் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
நோன்பு என்ற கடமையை செய்வதன் மூலம் நமக்கு மத்தியில் ஏற்படும் குழப்பங்களுக்கு இவை பரிகாரமாக அமைந்து நம்மை காப்பாற்றும். ஒரு மனிதன் குடும்பத்தினரிடமும் தமது குழந்தைகளிடம் தமது அண்டை வீட்டாரிடமும் சோதனையில் ஆழ்த்தப்படும் போது தொழுகை, நோன்பு, தர்மம், நல்லதை ஏவுதல், தீமையை விலக்குதல் ஆகிய காரியங்கள் அதற்கு பரிகாரமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஐநூற்றி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. இத்தனை சிறப்பு மிக்க நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நோற்பது கட்டாய கடமையாகும். இது தவிர உபரியான நோன்புகளை குறைந்தபட்சம் மாதத்திற்கு மூன்று நாட்களாவது நோற்க வேண்டும். அந்த மூன்று நாட்கள் பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நாட்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ள செய்தி நசையி உட்பட பல நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை போன்று திங்கள், வியாழன் ஆகிய நாட்களிலும் நோன்பு நோற்கலாம். ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு நோற்குமாறும் லுஹா தொழுமாறும் வித்ரு தொழுதுவிட்டு உறங்குமாறும் ஆக மூன்று விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வலியுறுத்தினார்கள். நான் மரணிக்கும் வரை அவற்றை விடமாட்டேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி நூற்றி எழுவத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நோன்பை பற்றி தனித்தனியாக, அதாவது முன்பு, அதாவது நம்ம முன்னாடி ஃபஸ்ட்டு பார்த்த ஹதீஸில் என்னென்னா நான்கு விஷயங்களை வந்து ஒரு சேர வந்து யார் வந்து செய்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து சொர்க்கத்தை அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹதீஸை பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தனித்தனியாக செய்வது மூலியமும் என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு ஒரு தலைப்பு கீழே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை வந்து நோன்புடைய சிறப்பை பார்த்தாச்சு. இப்போ அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜனாசாவை பின்தொடர்தல். சொர்க்கத்தை கடமையாக்கும் நான்கு செயல்களில் முஸ்லிம்களின் ஜனாசாவை பின்தொடர்தலும் ஒன்றாகும். ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டு வாழும் முஸ்லிம்கள் மரணித்து விடும்போது அவரது ஜனாசாவில் கலந்து கொண்டு தொழுது அவரை அடக்கம் செய்யும் வரை இருப்பது மேலும் மேலும் நன்மைகளை அள்ளித்தரும் நற்செயலாகும். மேலும் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இதுவும் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். எவர் ஒருவர் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அதற்காக பிரார்த்தனை தொழுகை நடத்தப்பட்டு அது அடக்கம் செய்யப்படும் வரை அதனுடன் இருந்தாரோ நிச்சயமாக அவர் நன்மையின் இரண்டு குவியலை பெற்று திரும்புவார். ஒவ்வொரு குவியலும் உஹது மலை போன்றதாகும். எவர் அதற்காக பிரார்த்தனை மட்டும் முடித்துவிட்டு அதனை அடக்கம் செய்யும் முன்னர் திரும்பி விடுகிறாரோ அவர் ஒரு குவியல் நன்மையை மட்டும் பெற்று திரும்புவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் நாற்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து. அதில் முதலாவது சலாமுக்கு பதிலுரைப்பது, நோயாளியின் நலம் விசாரிப்பது, ஜனாசாவை பின்தொடர்வது, விருந்தழைப்பை ஏற்றுக்கொள்வது, தும்மியவருக்கு பதில் கூறுவது ஆகியவை ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே நன்மைகளை அள்ளி அள்ளி தரும் இந்த நற்காரியத்தை செய்வதற்கு நாமும் முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்த தலைப்பு பசித்தவருக்கு உணவளித்தல். பரந்த இந்த உலகில் ஏழைகள் ஏராளமாக இருக்கின்றார்கள். பசி பட்டினியுடன் தங்கள் வாழ்க்கையை கழிப்போரும் இருக்கின்றனர். இந்நிலையை காணும் ஒரு முஸ்லிம் அவனை கண்டு கொள்ளாமல் இருந்து விடாமல் பசித்த அந்த ஏழைக்கும் உணவளிக்க வேண்டும். இது ஒரு மிக சிறந்த நல்லறங்களில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைக்கு உணவளிக்கும் பணியை செய்யுமாறு வற்புறுத்தியுள்ளனர். பசித்தவருக்கு உணவளியுங்கள், நோயாளியை உடல் நலம் விசாரியுங்கள், போர்க்கைதியை எதிரியிடமிருந்து விடுவியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏழைகளுக்கு உணவளிப்பது இறைவனுக்கு உணவளிப்பதை போன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமை நாளின் விசாரணை பற்றி குறிப்பிடும்போது இந்த கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமை நாளில் அல்லாஹ், ஆதமின் மகனே, நான் உன்னிடம் உணவு கேட்டேன், ஆனால் நீ எனக்கு உணவளிக்கவில்லை என்பான். அதற்கு மனிதன், என் இறைவா, நீ அகிலத்தாரின் அதிபதியாக இருக்க உனக்கு நான் எவ்வாறு உணவளிக்க இயலும் என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ், உனக்கு தெரியுமா, உன்னிடம் என் அடியான் இன்ன மனிதன் உண்பதற்கு உணவு கேட்டான், ஆனால் அவனுக்கு நீ உணவளிக்கவில்லை. தெரிந்து கொள், அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் அதை என்னிடம் நீ கண்டிருப்பாய் என்று கூறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் ஐயாயிரத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இன்ஷா அல்லாஹ் பசித்தவருக்கு உணவளிப்பதும் நம்மளுடைய இஸ்லாமிய கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த கடமையை நம்ம வந்து தவறவிடக்கூடாது. அடுத்த தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோயாளியை நலம் விசாரித்தல். இதை பற்றி நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நோயுற்றிருப்பவரை நலம் விசாரித்தல் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்களுக்கு செய்ய வேண்டிய ஐந்து கடமைகளில் ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நோயாளியை நலம் விசாரித்து கொண்டிருப்பவர் திரும்பி வரும் வரை சொர்க்கத்தின் கனிகளை பறித்து கொண்டிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் ஐயாயிரத்தி பதினேழாவது ஹதீஸாகவும், திர்மிதி கிதாபில் நூற்றி தொண்ணூறு, அகமது கிதாபில் இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நோன்பு நோற்றல், நோயாளியை நலம் விசாரித்தல், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல், ஏழைகளுக்கு உணவளித்தல் என்ற நான்கு காரியங்களையும் தனித்தனி சிறப்புமிக்க காரியங்களாக மார்க்கம் கூறியிருப்பதால் இந்த நான்கு காரியங்களையும் தொடர்ந்து செய்வதுடன் ஒரே நாளில் இந்த நான்கு காரியங்களையும் செய்தால் நாம் சொர்க்கத்திற்குரியவர் என உறுதி செய்யப்பட்டுவிடும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.